நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா என்று சீமான் தம்பிகளை பார்த்து கர்ஜித்த திராவிட திடல் அக்கா, இவங்களுக்கு தான் இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். சரி, என்ன விடயம், ஏன் அக்கா வந்து இந்த அளவுக்கு கர்ஜிக்கிறாங்க, ஏன் இந்த அளவுக்கு பொங்குறாங்க அப்படின்னு பார்த்தா, நான் வந்து அந்த ஒரு காணொலியை பார்த்தேன். அதாவது நமக்கு தெரிந்த அண்ணன் வந்து ஒரு காணொலி வந்து அனுப்பியிருந்தாரு. அந்த காணொலி அனுப்பி இந்த காணொலிக்கு வந்து நீங்க பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டிருந்தாங்க. நானும் அந்த காணொலியை பார்த்தேன். சரி, அக்காவுக்கு வந்து ஒரு பதிலடி கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இந்த ஒரு காணொலி பதிவு. அதாவது எதை பற்றி அப்படின்னா, இப்ப சமீபத்துல அண்ணன் சீமான் அவர்களுடைய அம்மா வந்து பிகன் வூட்ஸ் சேனலுக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காங்க. வழக்கமா அந்த திராவிடர்கள், முக்கியமாக அந்த திமுகவினர் வந்து நாம் தமிழர் மீது, அண்ணன் சீமான் மீது வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, சீமான் வந்து ஒரு மலையாளி அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைப்பாங்க. அந்த காணொலியில அண்ணன் சீமான் அவர்களுடைய அம்மா வந்து எப்படி பதில் சொல்லிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து நான் கேரளாவில வந்து நான் மஞ்சள் பைய எடுத்து வந்தேன், நாங்க வந்து தமிழ் தாய்மொழியாக கொண்டவர்கள், நாங்க வந்து இங்கதான் வந்து பிறந்து வளர்ந்தோம் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. நான் வந்து அந்த காணொலியை பார்க்கல. அதுல வந்து அந்த திராவிட திடல் அக்கா சொன்னதை வச்சு தான் நான் சொல்றேன். அதாவது எதுக்கு வந்து இந்த திராவிட திடல் அக்கா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது நீங்க வந்து எங்கிருந்து வந்தீங்க, உங்களுடைய பூர்வீகம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அதாவது உங்களுடைய முன்னோர்கள், அதாவது சீமான் அவர்களுடைய அண்ணன் சீமான் அவர்களுடைய முன்னோர்கள், அவருடைய தாத்தா முப்பாட்டன் அவங்க வந்து அங்கிருந்து வந்திருக்கலாம் இல்லையா, அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி தானே இப்ப வந்து கருணாநிதியை வந்து நீங்க பார்த்து என்ன சொல்றீங்க, இவர் வந்து தமிழர் கிடையாது, இவர் வந்து ஒரு தெலுங்கர் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா கருணாநிதியினுடைய சொந்த ஊர் அப்படிங்கிறது திருவாரூர். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து எப்படி இந்த மாதிரி தெலுங்கர்னு சொல்றீங்க? அப்ப உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து முன் வைக்கிறாங்க. அதாவது சீமான் தம்பியை பார்த்து இந்த மாதிரி ஒரு முன் வைக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல அக்காவுக்கு வந்து நம்ம பதில் சொல்லணும் இல்லையா? அப்ப இதற்கு முன்ன வந்து இன்னொரு வாசகத்தை வந்து நான் சொல்லிடுறேன். அதாவது எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே அப்படிங்கிற வாசகத்தை வந்து அக்கா ஞாபகத்துல வச்சுக்கணும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வந்து மொழி வழி மாநிலமாக பிரிக்கப்படுகிறது. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா அப்படின்னு சொல்லிட்டு மொழி வழி மாநிலமாக பிரிக்கப்படுகிறது. இப்ப அதற்கு முன்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முன்ன மொழி வழி மாநிலமாக பிரிக்கப்படுவதற்கு முன்ன வந்து ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாக, அதாவது மதராஸ் மாகாணமாக இருந்த போது அப்பவும் எப்படி நம்ம இருந்தோம் அப்படின்னா, தமிழர்கள் தமிழர்களாக தான் இருந்தாங்க, தெலுங்கர்கள் தெலுங்கர்களாக இருந்தாங்க, கன்னடர்கள் கன்னடர்களாக இருந்தாங்க, மலையாளிகள் மலையாளிகளாக இருந்தாங்க. அப்ப மட்டும் எல்லாம் ஒன்னாக இருந்தாங்க கிடையாது. அதாவது மொழி வழி மாநிலமாக பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் எப்படின்னா அந்த எல்லை தான் பிரிக்கப்பட்டது. இது வந்து தமிழ்நாடு, இது கேரளா, இது கர்நாடகா, இது ஆந்திரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லை தான் பிரிக்கப்பட்டதே ஒழிய இந்த மொழி அப்படிங்கிறது நான்கு மொழியும் வந்து அப்ப இந்த மொழி வழி மாநிலமாக பிரிக்கப்படுவதற்கு முன்பே இருந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. சரிங்களா? அப்ப இந்த இடத்துல அண்ணன் சீமான் வந்து அடிக்கடி மேடையில பேசும்போது அம்பேத்கர் சொன்ன அந்த வார்த்தையை வந்து மேற்கோள் காட்டி பேசுவாங்க. அதாவது தமிழர்கள் வந்து தெற்காசியா முழுமைக்கும் வாழ்ந்த தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள், நம்ம எல்லாரும் வந்து ஒரே மொழியை பேசக்கூடியவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி பேசியிருப்பாங்க. அப்ப இதுல வந்து அக்கா அந்த இந்த ஒரு காணொலியை எடுத்துட்டு, அண்ணன் சீமானுடைய பேசிய இந்த காணொலியை எடுத்துட்டு அதுல வந்து அந்த வீடியோல வந்து பதிவிடுறாங்க. பாருங்க, சீமானே வந்து இப்படி சொல்றாரு அப்படிங்கும்போது நம்ம எல்லோருமே வந்து தமிழர்கள் தானே. அதாவது தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இப்படி எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி தமிழ் தானே. அப்ப எல்லாரும் ஒரு மொழியா தானே இருந்திருக்கோம். அப்படிங்கும்போது ஏன் இப்ப பிரிச்சு பிரிச்சு பேசுறீங்க, நீங்க வந்து இந்த ஆர் எஸ் எஸ்க்கு ஆதரவா பேசுறீங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம அக்காவுக்கு பதில் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, அக்கா நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். அதாவது இந்த மூன்று மொழிகளுக்கும் தாய்மொழி தமிழ் தான். அது அண்ணன் சீமான் அவர்களும் வந்து அடிக்கடி பதிவு பண்ணியிருக்காங்க. இது எல்லோரும் தமிழ் தேசியவாதிகளும் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் தான். இது நீங்க தான் சொல்லி தெரியணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாம அண்ணன் சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, இவர்கள் வந்து நம்ம சகோதர இனம், அதாவது தமிழ் மொழியிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் தான். அப்படிங்கும்போது இவங்க வந்து நம்ம சகோதரர்கள் இனம் தான். மற்றபடி நீங்க சொல்ற மாதிரி பிரிச்சு பாக்குறாங்க பிரிச்சு பாக்குறாங்க அப்படின்னா அப்புறம் இதுக்கு மேல மொழி வலிமை இல்லாம பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு தாய்மொழி உருவானதுக்கு அப்புறம் பிரிச்சு பாக்குறாங்க பிரிச்சு பாக்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை எதுக்கு முன் வைக்கிறீங்க? இப்ப இந்த இடத்துல அந்த திராவிட திடல் அக்காவுக்கு நம்ம புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பாடம் படிக்கும் போது நம்ம அது கணக்கா இருந்தாலும் சரி, இல்ல தமிழ் எந்த ஒரு பாடமா இருந்தாலும் சரி, உதாரணம் எடுத்துக்காட்டு அப்படின்னு மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி உதாரணம் எடுத்துக்காட்டு கொடுக்கும்போது தான் அந்த பாடத்தை வந்து நம்ம நல்லா எளிமையா புரிஞ்சிக்க முடியும். அந்த வகையில இப்ப அந்த அக்காவுக்கு வந்து ஒரு இரண்டு உதாரணம், ரெண்டு எடுத்துக்காட்டு வந்து நான் சொல்ல போறேன். இதன் மூலமா அக்கா வந்து தெளிவா, அக்காவுக்கு மட்டும் இல்ல நிறைய பேர் இந்த மாதிரி யாரெல்லாம் நாம் தமிழர் கட்சியை பார்த்து இந்த மாதிரி குற்றம் வைக்கிறாங்களோ, குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு புரியுற வகையில இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு சகோதரிகள், ஒரு கூட பிறந்த சகோதரிகள் ஒரு மூன்று பேர் நான்கு பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு வந்து குழந்தைகள் இருக்காங்க. அவங்க எல்லாரும் ஒரு இடத்துல வந்து கூடி விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்களும் அந்த தாய்மார்களும் அந்த சகோதரிகளும் வந்து ஒரு இடத்துல இருக்காங்க. அந்த விளையாண்டுட்டு இருக்க அந்த குழந்தைகள் வந்து அந்த ஒரு குழந்தை கீழே விழுந்துட்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கத்துறாங்க. அது கீழே விழுந்து அடிபட்டு வலியில துடிக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல அந்த சகோதரி கூட பிறந்த சகோதரிகள் தான் மூன்று நான்கு பேர் அந்த இடத்துல இருந்தாலும் இப்ப முதல்ல துடிக்கிறது யாரு, முதல்ல ஓடி போய் அந்த குழந்தையை தூக்குறது யாராக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க? என்னதான் அந்த குழந்தைக்கு உறவு முறையாக சின்னமா பெரியமா அப்படி மாதிரி இருந்தாலும் முதல்ல ஓடி போய் அந்த குழந்தையை போய் தூக்குறது, அந்த துடிக்கிறது யாரு அப்படின்னா பெற்ற அம்மா தான். ஏன்னா அந்த பெத்த பாசம் அப்படிங்கிறது தான் அது முதல்ல அந்த துடிக்கும், அந்த வலியை வந்து அவங்களுக்கு தான் இருக்கும். மற்றவர்களும் வருவாங்க, அது எப்படின்னா அதுக்கப்புறம் பிறகுதான் வருவாங்க. அது எது வரைக்கும் அப்படின்னா அதற்கும் ஒரு எல்லை உண்டு. எது வரைக்கும் அந்த எல்லை அப்படின்னா, இப்ப இன்னைக்கு சொத்துல வந்து ஒரு பங்கு, ஒரு உரிமை வேணும் அப்படிங்கிற பட்சத்துல அந்த இடத்துல கூட கூட பிறந்த அக்கா தங்கச்சி அப்படின்னு கூட பார்க்க மாட்டாங்க. தன் குழந்தைக்கு உரிமை, என்ன எனது குழந்தைக்கு உரிமை அப்படிங்கிற விதத்துல அந்த இடத்துலயும் பிரிச்சு தான் பார்ப்பாங்க. என்ன புரியுதுங்களா அக்கா? அதே மாதிரி இன்னொரு உதாரணம் இன்னும் உங்கள்கிட்ட சொல்றேனே. அதாவது ஒரு பெரியவர் இருக்காரு. அந்த பெரியவருக்கு வந்து ஒரு நான்கு மகன்கள், சரிங்களா? அந்த மகன்கள் வந்து வளர்ந்து வராங்க, அந்த கல்யாணம் பண்றாங்க, நான்கு மகன்களுக்கும் திருமணம் பண்றாங்க. அந்த பெரியவருக்கு நான்கு ஏக்கர் நிலம் இருக்கு. அந்த நான்கு ஏக்கர் நிலத்தையும் நான்கு மகன்களுக்கும் பிரிச்சு கொடுக்குறாரு. ஆளுக்கு ஒவ்வொரு ஏக்கரா வந்து பிரிச்சு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு தனித்தனி குடும்பமா வந்துருச்சு, சரிங்களா? இப்ப உங்க பூர்வீகமா இருந்த இடத்த வந்து அந்த பெரிய மகன் அவர் வந்து அந்த இடத்துல பூர்வீகமா இருக்காரு. இப்ப மற்ற மகன்களை வந்து அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த இடத்துல புதிதா வீடு கட்டி அந்த இடத்துல வந்து வாழ்றாங்க. இப்ப இந்த இடத்துல அந்த பெரியவருக்கு ஒரு மாயாண்டின்னு வச்சுங்களேன், அந்த மாயாண்டி குடும்பத்தார் படம் அப்படிங்கிற மாதிரி அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்க என்ன உங்க குடும்பம் யாரு குடும்பம் யாருப்பா அப்படின்னா நாங்க வந்து மாயாண்டி குடும்பத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப அந்த நான்கு மகன்களுக்கும் அவங்களுக்கு ஒரு வாரிசுகள் வந்திருப்பாங்க, அவங்க பிள்ளைகள் இருப்பாங்க. அப்ப அந்த வாரிசுகள் வந்து இன்னொரு மகன் இருக்காங்கல்ல, அந்த மகனுடைய அந்த சொத்துல வந்து உரிமை கொண்டாட முடியுமா? வேணும்னா சொந்தம் பந்தம் சொல்லிட்டு அண்ணன் நம்ம பெரியப்பா சித்தப்பா வீடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கலாம், நல்லது கெட்டது அதுல வந்து பங்கு பங்கு கொள்ளலாம், நம்ம அது மற்றபடி இன்னொரு போயிட்டு வரலாம். ஆனா அந்த சொத்துல வந்து பங்கு கொள்ள முடியுமா? அது நான் முதல்ல சொன்ன மாதிரி எதற்கும் வந்து ஒரு வரம்பு உண்டு, ஒரு எல்லை உண்டு அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அது இதற்கும் பொருந்தும். அது இன்னைக்கு சொந்தம் பந்தம் நல்லது கெட்டது நீ போய்க்கலாம் வந்துக்கலாம், நீ போயிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கலாம் தங்கலாம் சாப்பிடலாம், அது வந்து ஒரு எல்லை வரைக்கும் தான். அதை மீறி சொத்துல உரிமை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பங்கு பெற முடியுமா? அது அண்ணனா இருந்தாலும் சரி, அண்ணன் வீட்டு பிள்ளைகளா இருந்தாலும் சரி, தம்பி வீட்டு பிள்ளைகளா இருந்தாலும் சரி, நம்ம எல்லாம் ஒரே குடும்பம் தான்ப்பா, மாயாண்டி குடும்பத்தை தான்ப்பா நம்ம. ஏன் நான் போய் அங்க போய் சொத்துல போய் பங்கு கேட்கறது? முடியாதுல்ல, எழுதி தர மாட்டாங்கல்ல. அவங்க ரத்தம், அவங்களுக்குன்னு குழந்தைகள் பிறந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தான் அந்த மகனுடைய அந்த சொத்துல இருந்து ஒரு உரிமை உண்டு, பங்கு உண்டு. அப்ப அதே மாதிரி தான் எப்படிதான் இன்னைக்கு தாய்மொழி தமிழாக இருந்தாலும், தமிழ் மொழியிலிருந்து இன்னைக்கு வந்து இந்த தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இதெல்லாம் பிரிஞ்சு போயிருந்தாலும் இன்னைக்கு நம்ம அவங்க தனித்தனி மொழியாகிட்டாங்க, தனித்தனி மாநிலமா ஆகிட்டாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு உரிமை, அவங்களுக்கு என்ன ஒரு பண்பாடு, கலாச்சாரம் அப்படி தனித்தனியாக உருவாயிட்டதுக்கு அப்புறம் இது வந்து நம்ம வந்து சகோதர மொழி அப்படி சகோதர இனம் அப்படியே தான் நம்ம பார்க்கப்படுமே ஒழிய எப்படி வந்து இங்க உரிமை கொண்டாட முடியும்? இன்னைக்கு ஆந்திராவில் வந்து வேலை வாய்ப்புல எழுபத்தி ஐந்து சதவீதம் எண்பத்தி ஐந்து சதவீதம் வந்து ஆந்திரர்களுக்கே தெலுங்குகளுக்கே முன்னுரிமை அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி கர்நாடகத்திலையும் கன்னடர்களுக்கு கன்னடர்களுக்கே கர்நாடகாவில் வேலை உரிமையில முன்னுரிமை அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி கேரளாவிலையும் மலையாளிகளுக்கு தான் வேலையில முன்னுரிமை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதையே வந்து ஏன் தமிழ்நாட்டில் வந்து தமிழர்களுக்கு தான் முன்னுரிமை அப்படின்னு பேசும்போது மட்டும் உங்களுக்கு ஏன் வலிக்குது? அப்போ உங்களை பார்த்து வந்து நாங்க கன்னடர்கள், தெலுங்கர்கள், மலையாளிகள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஏன் வலிக்குது? சரி, எங்க தாய்மொழி தமிழ் வந்து அழிஞ்சிட்டு இருக்கு, அதை பத்தி நீங்க கவலைப்படுவீங்களா? அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது அக்கறை இருக்கா? அப்ப யாருக்கு வலிக்கும் அப்படின்னா தமிழை தாய்மொழியா கொண்ட எங்களுக்கு தான் வலிக்கும், உங்களுக்கு வந்து வலிக்காது. ஏன்னா உங்களுக்கு இன்னும் தனி மொழி வந்து உருவாயிருச்சு. அதாவது தமிழ் மொழியோட சமஸ்கிருதம் அப்படிங்கிற மொழி வந்து கலந்து உங்களுக்கு வந்து வேற மொழி வந்து உருவாகி விட்டது. நீங்க வந்து வேற மொழியா பேசிட்டு இருக்கீங்க. இனிமே தமிழ் மொழி வந்து அது இறந்தா என்ன, செத்தா என்ன, போனா என்ன, வாழ்ந்தா என்ன, உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. சரிங்களா? இப்ப இந்த தமிழை தாய்மொழியாக கொண்டு வாழ்ந்துட்டு இருக்க எங்களுக்கு தான் அந்த தமிழ் மொழியுடைய அந்த அழிவை பற்றி அதை பார்க்கும்போது அந்த வலியும் வேதனையும் யாருக்கு? எங்களுக்கு தான் இருக்கும், உங்களுக்கு இது இருக்காது. இப்ப உங்களுக்கு யாருக்காவது அந்த அக்கறை இருக்குமா? நீங்க யாராவது இதை பத்தி பேசுவீங்களா? இல்ல தமிழ் மொழி வந்து இந்த மாதிரி அழிஞ்சிட்டு இருக்கே, வணிக நிறுவனங்கள் இன்னைக்கு பள்ளியில, இன்னைக்கு வழிபாட்டு அறை, வழிபாட்டு கூடங்கள்ல, இன்னைக்கு கல்வி கூடங்கள்ல, இன்னைக்கு நீதிமன்றத்துல எங்கேயுமே தமிழ் கிடையாது, தெருவுல, நாக்குல எதுலயுமே தமிழ் கிடையாது. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது அக்கறை இருக்கா? இன்னைக்கு அண்ணன் சீமான் மட்டும் ஏன் பேசுறாங்க? ஏன்னா இன்னைக்கு அவர் தமிழ் அப்படிங்கிறது அவருடைய உணர்வுலையும் அவருடைய உள்ளத்திலையும் ஊறி போயிருக்கு, அவர் ரத்தத்துல ஊறி போயிருக்கு. அதனாலதான் இன்னைக்கு அவர் பார்த்து பொங்குறாரு. இன்னைக்கு தமிழ் மொழி அப்படிங்கிறது குத்துயிரும் கொலையுருமா இன்னைக்கு கிறந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி யார் துடிக்கிறது? யாரு? சீமான் தான். அந்த உணர்வு இருக்கிறதுனால துடிக்கிறாரு. நீங்க யாரு துடி துடிச்சீங்களா? இல்ல கருணாநிதியை பத்தி துடிச்சாரா? கருணாநிதி பேசினாரு, இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்ல வந்து பேசினாரு, முத்தமிழ் அறிஞர் அப்படிங்கிற மாதிரி பேர் வச்சுட்டாரு. ஆனா தமிழர்களும் தமிழுடைய உரிமை பறிக்கப்பட்ட போதும் இந்த தமிழ் மொழி அழியதை பார்த்து அவர் ஏதாவது அவருடைய உள்ளம் அவருடைய இதை வந்து துடிச்சுதா?
துடிக்காது. ஏன்னா அவருடைய தாய்மொழி அப்படிங்கிறது தெலுங்கு. அதனால தமிழ் மொழி அழியறதை பற்றி, தமிழுடைய உரிமை பறிக்கப்படுவது பற்றி, தமிழ் இனம் அழிக்கப்படுவது பற்றி அவருக்கு எந்த ஒரு அக்கறையும் கிடையாது. அதாவது கருணாநிதி தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு நலத்திட்டங்களை வந்து செய்தார் அப்படின்னா செய்தார், ஓரளவுக்கு செய்தார். ஆனா அவர் நல்லது செய்தை விட அதிகமாக கெடுதலை செஞ்சிருக்காரு. ஆனா உண்மையிலேயே தமிழ் உணர்வு கொண்ட ஒரு தமிழன் வந்து தமிழ்நாட்டை ஆளும் போதுதான் இது எனது மண், எனது மக்கள், எனது இயற்கை வளம், எனது மொழி, எனது பண்பாடு, எனது கலாச்சாரம் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு வந்து ஒரு ஆட்சி செலுத்த முடியும். அதை தாண்டி ஒரு பிறமொழியாளர் வந்து தமிழ்நாட்டை ஆளும் போது ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் தான், அதற்கு மேல அவங்களால வந்து ஒரு உண்மையா நேர்மையா இருக்க முடியாது. அதைத்தான் வந்து கருணாநிதி விடயத்துல நம்ம பார்த்தோம். இலங்கையில நமது இன மக்கள் வந்து கொல்லப்படும் போது ஒரு பொய் நாடகமா ஒரு இரண்டு மணி நேரம் வந்து உண்ணாவிரதமா உண்ணாவிரதம் வந்து இருந்தாரு. அதை தாண்டி அவரால் என்ன வேற என்ன செய்ய முடிஞ்சது? அதை தாண்டி எங்க இன மக்களை வந்து நீங்க கொண்டு ஒழிச்சிங்கன்னா நாங்க வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய, அது மத்திய அரசு கொடுக்கக்கூடிய ஆதரவு வந்து நாங்க வந்து திரும்ப பெற்றுக்கொள்வோம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஏதோ ஒரு தீவிரமான நடவடிக்கைகள் இறங்கினாரா? இல்லையே. இதே ஒரு தமிழனாக இருந்திருந்தால், தமிழன் வந்து முதலமைச்சராக இருந்திருந்தால் அந்த இடத்துல இந்த மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருப்பாங்களா? நிச்சயம் மத்திய அரசு கொடுத்த அந்த ஆதரவை வந்து வாபஸ் வாங்கியிருப்பாங்க, அது திரும்ப பெற்றிருப்பாங்க, ஆட்சியை கவிழ்ந்திருக்கும். நிச்சயம் இதன் மூலமா ஒரு அழுத்தம் கொடுத்து அங்கு நடக்கக்கூடிய அந்த இன அழிப்புக்கு எதிராக நிச்சயம் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்க முடியும். அதுக்கு என்ன ஏன் கருணாநிதி எடுக்கல அப்படின்னா, அவர் வந்து அடிப்படையில ஒரு தமிழர் கிடையாது. அவர் பேசக்கூடிய தெலுங்கு மொழிக்கு தாய்மொழி தமிழாக இருந்தாலும் அவருடைய மொழி அப்படிங்கிறது தெலுங்கு மொழி, தெலுங்கு தாய்மொழி. அதனால நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் தான் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லது செய்ய முடியும். அதை மீறி தமிழுடைய உரிமை, நலன், தமிழ் மொழி பாதுகாப்பு அப்படிங்கிறதுல வந்து நல்லது செய்ய முடியாது. இதை வந்து ஒரு தமிழ் உணர்வு கொண்ட ஒரு தமிழன் ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் இது வந்து செயல்பட முடியும். அதை தான் வந்து அண்ணன் சீமான் அவர் வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன அக்கா திராவிட திரள் அக்கா, நான் சொன்ன விளக்கம் ஏதாவது புரிஞ்சுதா உங்களுக்கு? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்க நண்பர்களே, நான் கொடுத்த இந்த விளக்கம், இந்த பதில் எப்படி இருக்கு, இன்னும் மேலும் எப்படி வந்து பதில் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.